பல்லடம் அருகே நொச்சிப்பாளையத்தில் பட்டப்பகலில் வீட்டின் கதவை உடைத்து 20 சவரன் நகை மற்றும் 20,000 ரூபாய் ரொக்கம் கொள்ளை. கொள்ளையர்களுக்கு பல்லடம் போலீசார் வலை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே நொச்சிப்பாளையத்தில் மணி என்பவர் குடும்பத்துடன் வசித்துக் கொண்டு பனியன் கம்பெனியில் வேலை செய்து வருகிறார். இன்று காலை உறவினரின் திருமண நிகழ்ச்சிக்காக மணி தனது குடும்பத்துடன் சென்றிருந்த நிலையில் மர்ம நபர்கள் சிலர் வீட்டின் பூட்டை உடைத்து சுமார் 20 பவுன் தங்க நகைகள் மற்றும் 20,000 ரொக்கத்தை திருடிச் சென்றனர். வீடு திரும்பிய வீட்டின் உரிமையாளர் வீட்டின் கதவுகள் உடைக்கப்பட்ட நிலையில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். மேலும் இதுகுறித்து பல்லடம் காவல் நிலையத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பல்லடம் போலீசார் திருட்டு நடந்த இடத்தில் தீவிரமாக சோதனை நடத்தி வருகின்றனர். பல்லடம் அருகே பட்டப்பகலில் வீட்டில் கதவை உடைத்து 20,000 ரொக்கம் மற்றும் 20 பவுன் நகை கொள்ளை போன சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.